உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் இன்றைக்கி நம்ம ஒரு பழமொழி வச்சு கதை ஸ்டோரி பார்க்க போகிறோம், ஓகேவா? வர வர மாமியா கழுதை போல் போனாலாம். இந்த பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம அம்மா சொல்லி கேட்டிருப்பீங்க. அப்புறம் பள்ளிக்கூடத்தில் டீச்சர்லாம் இதை சொல்லி தான் திட்டுவாங்க. ஆரம்பத்தில் நல்லா படித்தா, வர வர மாமியா கழுதை போல் போனாலாம், அந்த மாதிரி ஆகிப்போச்சு நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி திட்டுவாங்க. இது நம்ம அப்போ கேட்டிருப்போம். அது எப்படி மாமியார் கழுதையான கதை, அந்த கதை என்னன்னு சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம், ஓகேவா? ஒரு கிராமத்தில் அம்மா பையன் இருக்கிறாங்க. அப்பா கிடையாது. பையனை அவ்வளோ செல்லமாக அம்மா வளர்க்குறாங்க. அவனுக்கு வாலிப வயசாகுது, கல்யாண வயசு வந்துடுச்சு. நல்ல ஒரு வசதியான பொண்ணாக பார்த்து தான் தான் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுல அந்த அம்மா தெளிவாக இருக்காங்க. அழகாக இருக்கணும், வசதியாக இருக்கணும், அது மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணாக பார்த்து பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு கூட பொண்ணோட அம்மாவும் வீட்டோடயே வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பா கிடையாது. ஸோ அதனால் மகளை விட்டு பிரிய மனம் இல்லாமல் இங்கேயே வந்து இருக்கிறாங்க. மருமக கொஞ்ச நாள் ஆச்சு, நல்ல மருமகளாக இருக்கிறா. போக போக பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து அவங்களுக்கு வந்து தொந்தரவாக தெரியுறாங்க. எங்கள் அம்மா, அதாவது அவங்க அம்மாவுக்கு கொடுக்குற மரியாதையை அவங்க மாமியாருக்கு, தன்னோட கணவரோட அம்மாவுக்கு வந்து கொடுக்குறது கிடையாது. அவங்க அம்மாவை தான் நல்லா பார்த்துறாங்க தவிர மாமியாரை சரியாக கவனிக்கிறது கிடையாது. நாளுக்கு நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவளோட சேட்டைகள்லாம் அதிகமாகிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் கணவனையும் கைக்குள்ளே போட ஆரம்பித்தாச்சு. ஸோ கணவன் மூலமாக எப்படியாவது மாமியாரை இங்கேருந்து நம்ம துரத்தி ஆகணும் அப்படிங்கிறதுல அந்த மருமக தெளிவாக இருக்கிறான். அதனால் என்ன பண்ணுறான்னா, அவங்க வீட்டுக்கார்ட்ட போய் உங்கள் அம்மாவை எங்கேயாவது தூரமாக ஏதாவது ஒரு வழி தெரியாத காட்டில் கொண்டு எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுங்க, நம்ம இங்கே சந்தோஷமாக இருப்போம். உடனே எங்கள் அம்மா எங்கள் ஒத்தால என்ன அதை பெற்று வளர்த்துருக்காங்க, நீ என்ன எங்கள் அம்மாவை கொண்டு விட சொல்கிறியா, வேணா உங்கள் அம்மாவை கொண்டு விடு அப்படின்னே. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா கொண்டு விட்டுருவேன், என்ன அப்புறம் எங்கள் அம்மா பேரோட சொத்துலாம் எனக்கு வராது, அப்புறம் நீங்கள் இதே நிலைமையில தான் உட்காந்துருக்கணும், பார்த்துக்கோங்க அப்படின்னோடனே இவனுக்கு சொத்து காசுன்னொடனே இவன் மனசும் மாறுது. கொஞ்ச நாள் ஆச்சு, மனசு தேர்த்திக்கிட்டு சரி நான் எங்கள் அம்மாவை கொண்டு நாளைக்கு நான் கொண்டு காட்டில் விட்டுட்டு வந்துடுறேன், நீ எங்கள் அம்மா சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக சாப்பாடெலாம் கெட்டி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி. காட்டில் கொண்டு அனாதை விட போகிறான், இல்லை அவங்க அம்மாவுக்கு பசிக்குன்னு சாப்பாடு கட்டுறாராம். எப்படிப்பட்ட பையன்னு பாருங்கள். சாப்பாடு கட்டி கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்ட்டு வந்து 2 மூட்டையில் சாப்பாடு கட்டினாங்களாம். ஒரு இதில் கணவனுக்காக நல்ல ஒரு பால் சாதம் மாதிரி நல்ல சுவையான சாப்பாடை ஒரு இதில் கட்டினாலாம். இன்னொரு இதில் வெறும் களிமண் உருண்டையை வச்சு அவங்க மாமியாருக்குன்னு சொல்லி கட்டினான். 2 சாப்பாடு உருண்டையும் மூட்டையும் கட்டி கொடுத்து விட்டா. இவன் அம்மா அம்மா வாங்க நம்ம சும்மா அப்படியே காட்டில் உலாந்துட்டு அப்படியே வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு விடிய காலையிலேயே கிளம்பி போகிறாங்க. போகிறாங்க போகிறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் மத்தியானம் ஆகுது. அம்மா நம்ம சாப்பிடணும்ல, நீங்கள் இந்த மரத்துக்கடியில் உட்காருங்க, நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்ச தூரம் போயிட்டு வந்துடுறேன், தண்ணி எங்கேயாவது இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உட்கார வச்சுட்டு இவன் கிளம்பிட்டான். கிளம்பி போனவன் காட்டை விட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டான். இவங்க அம்மா உட்காந்துக்கிட்டு பையனை காணுமே, பையனை காணுமே, ஐயோ என் பையனை புலி அடிச்சிச்சோ தெரியலையே, ஐயோ சிங்கம்லாம் இருக்குப்பா இந்த காட்டில், என் பையனுக்கு என்னாச்சோ தெரியலையே, என் பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது கடவுளே, எப்படியாவது என் பையனை என் கண்ணில் காட்டிரு அப்படின்னு சொல்லி உட்காந்து அந்த அம்மா ஓன்னு ஒரே அழுக. அந்த நேரம் பார்த்து அந்த வன தெய்வத்தை வந்து அந்த அம்மா முன்னால் காட்சி கொடுத்தாங்களாம். காட்சி கொடுத்துட்டு, என்னம்மா உட்காந்து அழுதுட்டு என் பையனை காணோம், நானும் என் பையனும் சும்மா காட்டு பக்கம் வந்தோம், என் பையனை காணோம், என் பையனை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து கதறாங்களாம். உடனே இவங்க சொன்னாங்க, சரி அப்போ எனக்கு ஏதாவது சாப்பிட ஏதாவது வச்சுருக்கீங்கன்னு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி வனதேவதை கேட்டாங்களாம். இவங்ககிட்ட 2 மூட்டை இருந்துச்சுல, எதுவும் கொடுக்கன்னு இவங்களுக்கு தெரியல, இதில் இது ரெண்டுலேயுமே சாப்பாடு தான் இருக்கும்னு இந்த அம்மா நினச்சிட்டு ஒரு சாப்பாடு மூட்டையை எடுத்து கொடுத்தாங்களாம். நல்ல வேளை அதில் உண்மையிலே கணவனுக்காக வச்ச அந்த சாப்பாடு தான் இருந்துச்சு. அதனால் அது வனதேவதை அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாகி, சரி நான் வந்து உங்கள் பையனுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டோம், நான் என் பையனை பார்த்தா போதும், என் பையனை எப்படியாவது என் கண்ணில் காட்டிட்டு எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களாம். வனதேவிக்கும் கூட நல்ல மனசு பிடிச்சிருந்துச்சு. அதனால் என்ன பண்ணாங்களாம், உங்கள் பையனுக்கு வயசானாலும் தெரியல உங்களுக்கு வயசாகாது அப்படின்னு சொல்லி 60 வயசு பாட்டியாக இருந்த அந்த அம்மாவை 20 வயசு குமரியாக மாற்றி விட்டாங்களாம். மாற்றிட்டு அது போக நிறையா பொன்னகை வைரம் வைடூரியம் எல்லாம் ஒரு மூட்டையில் அள்ளி கொடுத்துட்டு வெளியே கொண்டு போய் விட்டு வீட்டுக்கான வழியும் காட்டி கொடுத்துட்டாங்களாம். இந்த அம்மா வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்க. மருமகன் நின்றுட்டுருக்காங்க. யார் மணின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அப்புறம் இந்த அம்மா வந்து நான் நடந்த எல்லா உண்மையும் சொல்கிறாங்களாம். சும்மா போன மாமியார் கையில் நகையோடலாம் வந்திருக்கிறாங்க. உடனே மருமக கவனிப்பு பலமாக இருந்துச்சாம். விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்களாம் மாமியாரை. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு அந்த சம்மந்தார் யார், மருமகளோட அம்மாவுக்கு ஒரே ஆசை, ஏண்டி ஏண்டி என்னையும் புருஷனை சொல்லி எனக்கு கொஞ்சம் காட்டில் கொண்டு விட்டுற சொல்லிட்டு நானும் இதே மாதிரி குமரியாக மாறி வந்துடுவேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா அந்த அம்மா. உடனே இவ்வளோ எங்கெங்க எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்போ நீ ஒன்று பண்ணு, அன்னைக்கு மாதிரி சாப்பாடெலாம் கெட்டி கொடு, நான் போய் உங்கள் அம்மாவை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கணவன் வந்து சொல்கிறாராம். இவங்க இந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், ஓ அன்னைக்கு மாதிரியே களிமண் உருண்டையும் சாப்பாடையும் தனித்தனியாக கெட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு 2 மூட்டையில் ஒரு இதில் சாப்பாடு ஒரு இது களிமண் உருண்டையும் கெட்டி கொடுத்து விட்டாங்களாம். இவனும் காட்டுக்குள்ளே மாமியார் விட்டுட்டு காட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. மாமியார் வருவார், மாமியார் வருவாங்க கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த டைமில் வந்து வனதேவதை வராங்க. வந்து இந்த அம்மாவை பார்த்து உங்களுக்கு என்னன்னு கேட்டோடனே, நானும் குமரியாக மாறணும், எனக்கு நிறைய நகை காசுலாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாம் இந்த அம்மா. சரி சாப்பிட ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு கேட்டோடனே, ஆ இருக்குதுன்னு சொல்லி 2 மூட்டையில் ஒரு மூட்டையை எடுத்துக்கிறான். திறந்து பார்த்தா களிமண் உருண்டை. வனதேவதைக்கு வந்துச்சே கோவம், அப்படியே கோவம் தலைக்கு ஏறி, சாப்பாடு கேட்டால் களிமண் உருண்டையாக கொடுக்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீலாம் கழுதையாக தான் போவேன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு மறைஞ்சிட்டான். என்னது இந்த அம்மா வந்துச்சு, சாப்பாடு தான் கேட்டுச்சு, இதில் சாப்பாடு எனக்கு எப்படி தெரியும், சாபம் கொடுத்து அது பாட்டுக்கு போயிடுச்சு, சரி நம்ம வீட்டுக்காவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்களாம். மாமியார் மருமகன் நடந்து வந்துட்டு இருக்காங்களாம். வர வர இந்த அம்மாவுக்கு 2 காது முளைக்குதான், வால் முளைக்குதான், அப்புறம் கால் முளைக்குதான். வர வழியிலே அந்த அம்மா கழுதையாகவே மாறிட்டாங்களாம். வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே முழு கழுதையாக மாறியாச்சு. அதுக்கப்புறம் மருமக கேட்குறாளாம், அதாவது மனைவி கேட்குறா, ஏங்க எங்கள் அம்மாவை கூட்டு வர சொன்னால் ஏதோ கழுதையை பற்றிட்டு வந்திருக்கீங்களே எதுக்குறோன்னே. ஐயோ அதாண்டி உங்கள் அம்மா அப்படின்னே, எங்கள் அம்மாவை, எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சுன்னு கேட்டோன்னே, வர வர மாமியா கழுதை போல் மாறிட்டாடி அப்படிங்கிற மாதிரி அந்த டயலாக்கை சொன்னாங்களாம். இந்த கதையிலேருந்து அந்த பழமொழி வந்துச்சான்னு எனக்கு தெரியாது, பட் இந்த பழமொழிக்காகவே இந்த கதையை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. படிச்சிருந்தேன், பிடிச்சிருந்துச்சு, அதனால் சொன்னேன். கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.